வணக்கம் ஜெயன். ஆபரேஷன் சிந்தூர்ல இது நடந்து முடிந்த பிறகு இப்போ கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. operation sindoor கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. இப்போதைக்கு அது பாஸ்ல இருக்கு. இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்துல பதினேழு பதினாலாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் அரபிக்கடல் பகுதிகளில் நேவல் ஃபயரிங் ட்ரில், pakistan உடைய போர் கப்பல் பயிற்சிக்கு அவங்க நோட்டாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதட்டம் இப்போதைக்கு தணிஞ்சு இருந்தாலும் இது மீண்டும் திரும்ப உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிஜமாவே இருக்கு. நம்ம அதை வந்து மறுக்க முடியாது. பட் எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருக்கு. இப்போ முக்கியமாக சில விஷயங்களை பார்க்கணும். இப்போ இந்த பிரச்சனையில ரெண்டு விதமான கருத்துக்கள் நம்ம பார்க்க முடியுது மக்கள்கிட்ட இருந்து. இந்தியாவுடைய நண்பர்கள் யாரு, இந்தியாவுக்கு நியூட்ரலா இருந்தவங்க யாரு, இந்தியாவுக்கு எதிராக இருந்தவங்க யாருன்ட்டு. இப்ப நம்ம சோவியத் பிளாக்லயும் பெரிய லெவல்ல நம்ம இருந்தது கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்கன் பிளாக், சைனீஸ் பிளாக், இல்ல நம்மளோட ரஷ்யன் சைனா ஆக்சிஸ், இது மாதிரி எந்த ஒரு அலையன்ஸ்லையுமே ராணுவ ரீதியா நம்ம இருந்தது கிடையாது. நம்மளோட வந்து மல்டி அலைன்மெண்ட் அப்படின்றது தான் நம்மளுடைய வெளியுறவு கொள்கை. அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் நான் அலைன்மெண்ட், அணிசாரா நாடுல இருந்து எல்லா நாடுகள் கூடயும் நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடியது இருக்கும். ஸோ எந்த நாடுமே நமக்கு முழுசா சப்போர்ட் பண்ணாது, அதே சமயம் எந்த நாடும் நம்மளை முழுசா எதிர்க்காது. அந்த மாதிரி நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ இந்தியா கூட நின்ற நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளை நம்ம உறுதியாக சொல்லலாம். முதல்ல இஸ்ரேல். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்தியா கூட ஒரு இரும்பு போல கூட நிற்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இந்த முறையும் அவங்க சாலிடா இந்தியா கூட நின்று இருக்காங்க. இந்தியா நடத்திய தடுத்திய நம்ம நடத்திய ட்ரோன் தாக்குதல மிக முக்கியமா நம்ம இஸ்ரேலோடைய ட்ரோன்ஸையும் அவங்களுடைய ஸ்பைஸ் பாம்ஸையும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது ரஷ்யா, ரொம்ப சாலிடா ரஷ்யா பேக்கப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம அதிகமாக கேட்டிருக்கோம். அஞ்சு பேட்டரியில இப்போ மூணு தான் வந்திருக்கு, இன்னும் ரெண்டு வர வேண்டியது இருக்கு. பட் அங்கே போர் சூழல் போறதுனால அங்கே ப்ரொடக்ஷன் டிலே ஆகுது. இன்னமும் அடிஷனல் பேட்டரிஸ் கேட்டிருக்கோம். ரஷ்யா அதை தரேன்னு சொல்லி கமிட் பண்ணியிருக்காங்க. இது சாதாரண டைம்ல கமிட் பண்றது வேற, இந்த மாதிரி ஒரு போர் சூழல்ல கமிட் பண்றது வேற. இப்போ இந்தியாவுக்கு எதிரான நாடுகள்ல நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா turkey. ஏன்னா நேரடியா ஆயுதங்கள் வழங்கியிருக்கிறாங்க. அந்த போர் சூழல்ல அவசர அவசரமா கொண்டு வந்து லட்சக்கணக்கான ட்ரோன்ஸை கொடுத்தது turkey தான். இப்போ அன்கம்டா வர கன்ஃபர்ம்டா வரக்கூடிய செய்திகள்ல இந்த ட்ரோன்ஸை ஆப்ரேட் பண்ணது துருக்கியுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க தான். அதுல ரெண்டு பேர் இந்தியாவுடைய ஏவுகணை தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளும் வருது. அவங்களுக்கு ஒரு ஃபியூனரல் கொடுக்கக்கூடிய கன்ஃபர்ம்டா நமக்கு தெரியல. பட் இதுல ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. ஏன்னா ட்ரோன் நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாலும் அதை ஆப்ரேட் பண்றதுக்குன்னு ஒரு திறமை வேணும். ஸோ சைனாவுடைய டைரக்டா சைனாவுடைய ரோலுமே அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சைனா நம்ம எதிரி நாடு தான், வர்த்தகம் தொடர்பெல்லாம் இருந்தாலும் நமக்கு ஒரு அட்வர்சரி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. துருக்கிக்கு ஆபரேஷன் தோஸ்த் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ண உதவிகள் எல்லாமே நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட பதினாறாயிரம் டன் அளவுக்கான இது நம்ம கன்சைன்மெண்ட்ஸ் நம்ம அமுச்சு வச்சோம். அந்த அளவுக்கு இந்தியா உதவி செஞ்சது. இந்திய இராணுவத்தினர், இந்தியாவுடைய மெடிக்கல் டீமு, இந்தியாவுடைய என்டிஆர்எஃப் போன்றவங்களாம் போய் பலாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினாங்க. ஆனால் turkey வந்து டிப்பிக்கலாக நம்மளை முதுகுல குத்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்திய turkey உறவு வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர், அதில் ஆறு புள்ளி ஆறு ஆறு அஞ்சு பில்லியன் டாலர் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். நாலு பில்லியன் டாலர் வந்து நம்ம துருக்கியிலிருந்து இறக்குமதி பண்ணுறோம். ஒரு ரெண்டு ரஃபா ஒரு ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் டாலர் அப்படின்றது நம்ம ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கிறோம். மெயின் turkey க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் கோடி அளவுக்கான வருமானம் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய டூரிஸ்டாலால் வரப்போகுது. ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் பேர் அங்கே டூரிஸ்ட் போகிறாங்க. தலைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்சம் செலவு, ஒன்றரை லட்சம் செலவு பண்ணாங்கன்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா turkey ஒரு மிக முக்கியமான டெஸ்டினேஷன்ஸ். இந்த பெரும் செல்வந்தர்கள் இந்தியாவில் இந்த பிக் ஃபேட் இந்தியன் வெட்டிங்ஸ்ன்னு சொல்லுவோம், டெஸ்டினேஷன் வெட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான டெஸ்டினேஷன் வந்து turkey யை ரொம்ப விரும்பி போகக்கூடியது இருக்கு. அதே மாதிரி பாலிவுட் திரைப்படங்களுக்கும் பாலிவுட் நடிகர்கள் நடிகைகளுக்கும் turkey க்கும் ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு உறவு இருக்கு. அமீர் கான்ல ஆரம்பிச்சு இப்போ இல்லை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவங்க பர்சனலாகவே அங்கே அந்த நாட்டோட ஒரு ரிலேஷன்ஸ் இருக்கும் பார்க்குறோம். இப்போ பாய்காட் கேம்பெயின் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சில இந்தியாவுடைய சில முக்கியமான ஏர்போர்ட்ஸ்ல, மும்பை போன்ற ஏர்போர்ட்ஸ்ல கார்கோ மூவ்மெண்ட்ல turkey யோடைய erdogan எர்தவானுடைய மகளுடைய கம்பெனி கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இல்லை உலகம் முழுக்க அந்த இது பண்றதுனால இப்போ எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸை வந்து இப்போ கவர்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா தனியார் நபர்கள், இந்தியாவுடைய குடிமகன்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் அவங்க பப்ளிக்காக எடுத்து ட்விட்டர் போன்ற இடங்கள்ல தளங்கள்ல போடுறதுனால தான் இப்போ turkey யோடைய நிறுவனங்கள் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நிறுவனங்கள்லாம் பாய்காட் பண்ணணும் அப்படின்ற குரல் எழு எழ ஆரம்பிச்சிருச்சு. turkey கிட்ட இருந்து நம்ம அதிகமாக ஆப்பிள் இம்போர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு ஆப்பிள் இம்போர்ட் பண்ணக்கூடாது turkey கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி இப்போ ஹிமாச்சல்ல சேர்ந்த ஆப்பிள் வியாபாரிகள் சங்கம் அவங்க ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. டூரிசம் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்களோட டைப் பண்ணுவாங்க. அந்த அக்ரிமெண்ட்ஸ்லாம் கேன்சல் ஆகிறத பார்க்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஃபேமஸ் நிறுவனமான ஏர்லைன் நிறுவனமான இண்டிகோ அவங்களும் துர்க்கிஷ் டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த விமானமும் சேர்ந்து அவங்க ஒரு இதில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கோட் ஷேரிங்னு சொல்லுவாங்க. நீங்க turkey விமானத்துல கோட் ஷேர் பண்ணிட்டு நீங்க இண்டிகோ விமானத்துல பயணிக்கலாம். அந்த அக்ரிமெண்ட் இப்ப கேன்சல் பண்ணக்கூடிய நிலைமையில வந்திருக்குது. அதே மாதிரி டிஆர்டி வேர்ல்டு அப்படின்ற turkey அரசு நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகை, இந்த எல்லாருமே இப்ப நீங்க டிடபிள்யூ அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு, அது இவங்களுடைய ஜெர்மனியோட ஊடகம். டிடபிள்யூ நீங்க எடுத்து தமிழ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு அந்த சேனல்ல வர கண்டென்ட்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவங்க எந்த நிலையை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்ப டிஆர்டி வேர்ல்டு அப்படின்றத கம்ப்ளீட்டா ஒரு ஆன்டி இந்தியா நரேட்டிவை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பல முறை இந்த பாயிண்ட்டை நம்ம அரசாங்கத்திட்ட எடுத்துட்டு இருந்தோம். என்ன நினைக்குது அரசாங்கம்னா, இந்த மாதிரி ஊடகங்கள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களை தடுக்கும் பொழுது நம்மளை வந்து பத்திரிகை சுதந்திரம் இல்லை ஒரு பாசிச நாடு அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு, அது இல்லைனாலும் அதான் சொல்லிட்டு இருக்க போறாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு தான் போறாங்க. பட் தேச பாதுகாப்புன்னு வரும்போது சில கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றதான் எல்லாரோட கோரிக்கையாகவே இருக்கு. இதை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, நரேட்டிவ் வார்ஃபேர் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, அது எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக இந்தியா மேலே பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க சில இடங்கள்ல கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் எடுத்து தான் ஆகணும். கடைசியா நேற்று டிஆர்டி வேர்ல்டு அப்படின்ற அந்த பத்திரிகையை ஆன்லைன் ஊடகத்தை இந்தியா பேன் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ் தளத்தில் பேன் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட யூடியூப் சேனல் இன்னும் ஓப்பனாக தான் வந்துட்டு இருக்கு. இது என்ன லாஜிக்குன்னு தெரியல. டிஆர்டி வேர்ல்டை பற்றி நம்ம இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஃபவுண்டேஷன், இவங்க ஒரு திங்க் டேங்க், இவங்க ஒரு டீட்டெயில் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில் ரிசர்ச்சோடைய எக்ஸ் தளத்தோடைய அந்த லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்க. நான் உங்களுக்கு அதை என்னன்றதை ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ டிஆர்டியோடைய இந்த இது பார்த்தீங்க, உங்களோட வெப்சைட்டோட டிராஃபிக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் பேர், இருபத்தஞ்சு லட்சம் பேர் மாசத்துக்கு. எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு மில்லியன், முப்பத்தேழு லட்சம் பேர் அவங்கள ஃபாலோ பண்றாங்க. கவர்மெண்ட் நடத்தக்கூடியது. அவங்க ஒரு பதிவு போட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ரீச் இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தேழு லட்சம் முப்பத்தேழு லட்சம் பேர் உலகம் முழுக்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கடந்த மூணு வருடமா இந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க இந்தியாவை பத்தி. அதுல எண்பது சதவீதம் இந்தியாவை பத்தி படுமோசமா நெகட்டிவா எழுதியிருக்கிறாங்க. ஒரு பதினாறு சதவீதம் அப்படின்றது நியூட்ரலா எழுதியிருக்காங்க. வெறும் நாலு சதவீதம் தான் இந்தியாவை பத்தி பாசிட்டிவா எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் இப்போ இவங்களோட நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்தியா, இஸ்ரேல், காசா, காஷ்மீர், இதுதான் இவங்களுடைய first narrative. Gaza, India, Israel, India, Kashmir அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ். அடுத்தது இந்தியா தாக்குன டெரரிஸ்ட் கேம்ப் pakistan ல, அது எல்லாருமே பாகிஸ்தானியர்களே சொல்றாங்க, அது வந்து சிவிலியன் ஏரியா, வழிபாட்டு தலங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும். இந்தியன் இந்தியாவுடைய இராணுவம் ஒரு தாழ்மையானது, இவங்க வந்து pakistan ராணுவம் வந்து ரொம்ப உயர்ந்தது, இது இவங்களோட நரேட்டிவ். சைனீஸோட டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் பத்தி ஆகா ஓகோன்னு சொல்லி பல இது உண்மை செய்திகள் என்னன்றது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்துச்சு, நியூயார்க் டைம்ஸ் உட்பட. அதே மாதிரி காஷ்மீரை சொல்லும்போது இந்தியாவால் அட்மினிஸ்டர் செய்யப்பட்ட காஷ்மீர், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட் காஷ்மீர் அப்படின்றது. pahalgam ல நடந்த பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் கிடையாது, தீவிரவாதிகள் கிடையாது, அவங்க வந்து கன்மேன், கை கன்னை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அப்படின்ற ஒரு மென்ஷன், சிவிலியன்ஸ் அப்படின்ற மென்ஷன், அங்கே உள்ள என்ன நடந்துச்சு, மத ரீதியான எப்படி அடையாளப்படுத்தப்பட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த இன்னொரு இது பார்த்தீங்கன்னா எஸ்என் மல்லிக் போன்ற பிரிவினைவாதிகள், பயங்கரவாதிகள், அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அதே மாதிரி இந்தியா ஸ்ரீலங்காவை மிரட்டுது, இந்தியா பங்களாதேஷை மிரட்டுது, இந்தியா மாலத்தீவை மிரட்டுதுன்னு சொல்லி ஒரு புள்ளி இமேஜ் அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி இந்தியாவுடைய கார்பரேட் நிறுவனங்கள் டாடா, அடானி போன்ற நிறுவனங்கள் எல்லாமே கண்ணா பினான்னு எழுதி அவங்கள ஒரு பெரிய, இப்போ இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க லெஃப்ட் கம்யூனிஸ்ட்ன்ற மாதிரி கார்பரேட் ஏகாதிபத்தியம் ஒழிக இதுன்ட்டு. அதே மாதிரியான நரேட்டிவ் இங்கே பார்க்குறோம். ஸோ டிஆர்டி ஊடகத்தை இப்போ எக்ஸ்தலத்தில் பேன் பண்ணியிருக்கிறாங்க. யூடியூப் சேனலை ஏன் பேன் பண்ணலன்னு தெரியல. erdogan உடைய கனவு என்ன அப்படின்னா, ottoman empire னு சொல்லக்கூடிய அந்த துருக்கிய சாம்ராஜ்யம் டூ பாயிண்ட் ஓ, அதில் இந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் வந்து இது பண்ணணும். ஸோ ஒரு ஒரு இஸ்லாமிய நாடாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆரம்பிச்சு மிடில் ஈஸ்ட்ல அவங்களுக்கு பெரிய லெவலில் ஹோல்டு இல்லை, சிரியாவில் மட்டும் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸுக்கு, சிரியாவுக்கு, pakistan, அதுக்கப்புறம் தாண்டிங்கன்னா மலேசியா கூட இப்போ அந்த நெருங்கிய உறவு போயிட்டு இருக்காங்க. இப்போ பங்களாதேஷ் கூட நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப் போயிட்டு இருக்கு, மாலத்தீவு கூட நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியை ஒரு உலகத்துல தான் ஒரு லீடரா வரணும், சவுதியை பின்னுக்கு தள்ளிட்டு போகணும் அப்படின்றதான் இவங்களோட இது. அதுக்கு ஒரு கருவியா இவங்களுடைய அந்த டிஆர்டி ஊடகம் வந்து செயல்பட்டு இருக்கு. நிறைய ஹிட் ஜாப்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவுடைய கார்பரேட் நிறுவனங்கள் மேல. இப்போ இந்த ஆன்டி இந்தியா நரேட்டிவ் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா அதிகமா வெளிநாட்டுல இருந்து எனக்கு மெயில் பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே என்ன சொல்றீங்கன்னா, இங்க பார்த்தா இந்தியா தோத்து போச்சுன்ற ஒரு நரேட்டிவ் தான் இருக்கு அப்படின்ட்டு. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். பிரபல ஊடகங்கள் வெளிநாடுகள்ல, மேலை நாடுகள்ல, வெஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா Nikkei Asia, C N N, New York Times, Reuters, Bloomberg, Wall Street Journal, அதுக்கப்புறம் turkey மீடியாக்கள் எக்கச்சக்கமா இருக்கு, turkey ஃபன் பண்ணக்கூடிய மீடியாக்கள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஏ சிஎன் ஏஷியான்னு சொல்லக்கூடிய ஜாக்மா அவர்களால் ஃபண்ட் பண்ணப்பட்டு அவரால் நிறுவப்பட்டு சீனாவுடைய அதிகாரப்பூர்வமான பிஎல்ஏவோட கட்டளையில இயங்கக்கூடிய ஊடகங்கள். இவங்க தான் டோட்டலாக இந்த நெகட்டிவா இந்த இந்தியாவுக்கு எதிராக இந்தியா போர் தோத்து போச்சுன்ற அளவுக்கு இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள் கிளப்பி விட்டாங்க. இப்போ சேட்டலைட் இமேஜரி இருக்கக்கூடிய காலம், யாருமே பொய் சொல்ல முடியாது. இப்போ நியூயார்க் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மாற்றி எழுதுறாங்க, நான்கு நாட்கள்ல இந்தியா தான் அதிகமாக தாக்கியிருக்கு, pakistan தாக்குனதுக்கான எந்த ஒரு சேட்டலைட் எவிடன்ஸுமே கிடையாது, பட் இந்தியா ப்ரிசிஷனாக கடுமையாக தாக்கியிருக்காங்கன்ட்டு. ஏன்னா அந்த நரேட்டிவ் வார்ஃபேர்ன்றது அந்த யுத்தம் நடக்கும்போது ஒரு நாலஞ்சு நாள் நீங்க பொய் சொல்லி ஏமாத்தி எடுத்துட்டு போகலாம், கடைசியில் உண்மை வெளிச்சுக்கு தான் வரணும். இப்போ இந்த ஊடகங்கள் ஏன் இந்த மாதிரியான செய்திகள் பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா, இந்த ஊடகங்களுக்கு எழுதக்கூடிய ஜேர்னலிஸ்ட், இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த ரிப்பீட்டடா அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அவங்க தான் ரிப்பீட்டடா இந்த நரேட்டிவ் வந்து செட் பண்றது. துருக்கியை சேர்ந்தவங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, இல்ல பாகிஸ்தானை பூர்வீகமா கொண்டு யூகேல குடியேறிய ஜேர்னலிஸ்ட், இவங்க தான் அதிகமா இருக்காங்க. இல்ல கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட் ஜேர்னலிஸ்ட்டுமே இவங்களுமே இந்தியாவுக்கு எதிராக தான் எழுதுறாங்க. ஸோ இந்தியா சார்பா உலக ஊடகங்கள் எழுதுறதுக்கு நம்ம ஒரு குவாலிட்டியான ஜேர்னலிஸ்ட் இந்த நிறுவனங்கள்ல கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவங்களோட கட்டுரைகள் பிரசுரிக்கப்படுமா அப்படின்றது தெரியாது. இதுதான் மெயின் சேலஞ்ச். ஒன்று, நம்மளுடைய ஜேர்னலிஸ்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் உயரணும், அந்த அளவுக்கான அறிவையும் திறனையும் வளர்த்துட்டு போகணும். பட் இங்கே கத்துறது, ட்ரால் பண்றது, இதை தாண்டி இவங்க கூச்சு கூச்சல் போடுறதை தாண்டி இவங்க குவாலிட்டி அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக தான் போயிட்டு இருக்கு. இன்னொன்று நம்மளோட மீடியாவை குளோபலாக எடுத்துட்டு போகிறது. ஒரு முப்பது லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு நாடு அல் ஜசீரா பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகமா இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் இது கூட கிடையாது. இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும், இதுக்கு பெரிய நிறுவனங்களுடைய நிதி உதவி வேணும், அரசும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அரசு ஊடகமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வெளில போறது கிடையாது. டிடி ஏர் ஆல் இண்டியா ரேடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அந்த நிகழ்காலத்துக்கே அவங்க வரல, டோட்டலாக டிஸ்கனெக்ட் ஆகி வேற ஒரு இதில் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஊடகம் வர வரைக்கும் இந்தியாவுடைய குரல் அப்படின்றது கண்டிப்பாக வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது. இதுதான் உங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நரேட்டிவ். துருக்கியோடைய டூரிசம் கண்டிப்பாக ஹிட் பண்ணணும். இந்தியர்கள் போல அப்படின்னா இந்தியாவோட நட்பு நாடுகள் பல நாடுகள் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா இந்தியர்களோட பிரசன்ஸ் அங்கே வந்து ரொம்ப தேவை. துருக்கியோடைய டூரிசம் மினிஸ்ட்ரி இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, மக்கள் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், இந்தியர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணுவோம், உங்களுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டிலேருந்து உங்களை வந்து வரவேற்று உங்களை விருந்தாளிகளை உங்களை இது பண்ணுவோம், தயவு செய்து வாங்கன்னு சொல்லி இப்போ கெஞ்சக்கூடிய அளவுக்கு ட்விட்டர் பதிவுகளை அவங்க போட்டிருக்காங்க. இவங்களை அடிக்கணும் அப்படின்ற போது இந்த மூணு லட்சம் டூரிஸ்ட் அங்கே போகாமல் இருக்கிறதா. ஸோ ஆல்டர்னேட் என்னங்க, ஆல்டர்னேட் இந்தியாவிலே பல இடம் இருக்குது. பட் வெளிநாடு சுற்றி பார்க்கணும் அப்படின்னா turkey க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரீஸ் அப்படி இருக்கு, ஒரு லேண்ட் இருக்கு. கிரீஸ் நாட்டுக்கு போங்க, அங்கே இல்லாத எதுவுமே கிடையாது. அந்த நாட்டு மக்கள் வரவேற்கிறாங்க. இந்தியாவுக்கு எதிரான நாடு கிடையாது, இந்தியாவுக்கு நட்பு நாடு. நம்மளோட தனிப்பட்ட முடிவுகள் நாட்டோடைய ஜியோ பொலிட்டிக்ஸில் அணைய அலைனா வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு சில விஷயங்கள் பிடிக்க பிடிக்காம இருக்கலாம். இஸ்ரேலோட சில இராணுவ நடவடிக்கைகள்லாம் சத்தியமா எனக்கு வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனாலும் தேசம் அப்படின்னு வரும்போது நாட்டோடைய செக்யூரிட்டி, நாட்டோடைய நண்பர்கள் யாரோ அந்த வாங்க தான் நமக்கு நண்பர்களா இருக்க முடியும். ஸோ turkey போகக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி மெயில் பண்ணியிருந்தாரு, turkey இப்போ போகலாமா சேஃபா அப்படின்ட்டு, நீங்க போயிட்டு வாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த போர் துவங்கிய பிறகு, இந்த operation sindoor துவங்கிய பிறகு அந்த நண்பர் நமக்கு திரும்ப மெயில் அனுப்பிச்சாரு. சார், என் டிக்கெட்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா எனக்கு நஷ்டமாச்சு, அது பரவாயில்ல, ஆனாலும் என்னோட எதிரி நாட்டுக்கு நான் வந்து டூரிஸ்டா போக மாட்டேன் அப்படின்றது தான். இதுதான் ஒரு ஒரு இந்தியனுக்கும் இருக்க வேண்டிய இது. turkey நான் எதிரி நாடு நமக்கு கிடையாது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு மீண்டும் நம்மளுடைய உறவு துரு துருக்கியோட புதுப்பிக்கப்படும், அது வேற விஷயம். erdogan இருக்க வரைக்கும் கண்டிப்பா அந்த நாட்டை குவிட் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும். உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.